என் அந்நியம் வந்த கொடுமைங்க இது.
அப்படியா?
ஆமாங்க.
ஏழையாக பிறந்த எங்களுக்கு தான் இப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் நினைக்கணும் பார்த்தேன். என்னங்க உங்களுக்கு இப்பேற்பட்ட கொடுமையா?
எனக்கு ஒரு மனிதர் பிறந்து விட்டால் வாழ்க்கையில என்பு துன்பம் வருங்க.
சரி,
உன் வாழ்க்கையில என்பு இருந்துச்சு, என் வாழ்க்கையில துன்பம் இருக்கிறீங்க. அந்த துன்பத்தை மறக்க வேண்டும் என்றால் நான் இன்பத்தை அனுபவிக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, என் உயிரை நீங்க காப்பாத்தி உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போறீங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அடடா, என்னதான் இருந்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்று உரைப்பார்கள். அதற்கிணங்க இந்த சூழ்நிலையிலும் உங்களை காப்பாற்றியதற்காக ஒரு பரிசளிக்க போகிறேன் என்று உரைக்கிறீர்களே. உங்க பெருந்தன்மையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஆமாங்க. அப்படியா?
சீக்கிரமா கொடுங்க. என்ன பரிசு கொடுக்க போறீங்க சொல்லுங்க.
இத பாருங்க, நான் கொடுக்கிற பரிசு எப்படிப்பட்ட பரிசு தெரியுமாங்க?
எப்படிங்க
நான் கொடுக்கிற பரிசுக்கு உயிர் இருக்குங்க.
உயிர் இருக்கா?
ஆமாங்க.
நீங்க கொடுக்குற பரிசுக்கா?
ஆமாங்க.
அப்படி உயிருள்ள பொருள் என்ன பொருளுங்க?
இத பாருங்க, இது வரைக்கும் நான் எத்தனை ஆடவரை பார்த்திருக்கிறேன். ஆனா உங்களை போல ஆடவரை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, என் கண்ணால் கண்டது கிடையாதுங்க. அழகு என்றால் உங்களை மட்டும் தான் சொல்ல வேணும் அழகனே.
என்னையா?
நீ சொன்ன மாதிரி தான் கரண்ட்
ஆமாங்க, உன்னை
என்னை பார்த்தா?
வச்சுக்கிறாங்களப்பா, வேற
அடடா,
பார்த்துதாங்க.
போய் மாறி வந்துக்கிறாங்க.
நீங்களோ கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. நீங்கள் என்னை இப்படி வர்ணிப்பது முதல்ல எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்குதுங்க.
எடுக்க வேண்டியதானே? யாரு
புரியலையா?
புரியல.
இத பாருங்க, நீ என்னை தொட்டு காப்பாத்தின உனக்கு என் மனசையே நான் பறி கொடுத்துட்டுங்க.
அவனுங்கெல்லாம் எடுக்க வேண்டியதானே கம்பெனிங்க?
என்னது, என்னையா?
நான் உன்னை காதலிக்கின்றேன். ஆமாங்க, நான் தான்.
நீங்களா? எங்க நினைத்து பார்ப்பதற்கு ரொம்ப பயமா இருக்குது. நீங்கள் யார்?
எதுக்குங்க சொல்றீங்க?
என் நாட்டு இளவரசி. நான் யார்? சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஆமாங்க.
உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட செட் ஆகாது. உன் சவகாசமே
என்னங்க இருங்க, வாங்க. ஏன் பறக்கிற காலையில நான் சுத்தண்ணி ஊத்தீங்களா?
என்ன யாரு சுடு தண்ணி ஊத்துனாதான் ஒண்ணும் இல்லை.
நீங்க தாங்க.
இந்த மாதிரி வம்பு வருதுன்னு தெரிஞ்சாதான் எஸ்கேப் ஆகிற ஆளு நான் தான்.
யாரு நீங்களாங்க?
ஆமா,
இத பாருங்க, நான் எத்தனை ஆர்டரை பார்த்திருக்கிறேன், ஆனா உங்களுக்கு ஆர்டர் பார்த்தது கிடையாதுங்க.
என்ன மாதிரி ஆடுற?
ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணை பார்த்தா அவகிட்ட எப்படின்னா பேசணும், எப்படியாவது நம்பரை வாங்கணும்னு துடிப்பாங்க ஆண்களு. ஆனா நீங்க என்னை பார்த்துட்டு நான் உன்னை காதலிக்க சொல்றேன், எனக்கு காதலாம் வேணாம், நான் இப்போத போற சொல்றீங்களே, உன்னை போல ஆர்டர் இப்பதான் நான் பாக்குறேனே.
என்ன மாதிரி ஆடணும் இப்பதான் பாக்குறீங்களா?
ஆமாங்க.
அப்படியே என்னுடைய வலை எடுத்து கையை புடிச்சின்னு வாங்க. செய்யாறு பஸ் ஸ்டாண்டு மாதிரி என்னோட நல்லவனாங்கிறான். வா, அவன் விட்டு
இத பாருங்க, எனக்கு அவங்கெல்லாம் தேவையில்ல, எனக்கு தேவைப்படுறது நீ ஒருவர் மட்டும்தாங்க.
வேணாவா? அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் நானும் உண்மையாக இருக்கிறேன். எனக்கு நீங்க வேணாம் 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 வேணவே வேணாம்.
எனக்கு நீங்க வாங்க.
என்ன என்னங்க?
பணத்தை பார்த்து வர்றது காதல் இல்லைங்க, மனசை பார்த்து வர்றது காதல்.
அப்படியா?
ஆமாங்க.
மனசை பார்த்தானே வரணும்.
ஆமா.
எனக்கு உன்னை பார்த்தாலும் வரல, என் மனசுல உன்னை பத்தி தப்பாவும் தோணல.
இத பாருங்க, என் இதயத்தில் நீ இருந்திருந்தால் அவனை மறந்திருப்பேன்.
என்னங்க?
ஆனால் என் இதயமே நீங்களாக இருக்கும் போது உன்னை நான் எப்படி மறக்க முடியுங்க?
ஐயோ, என்னங்க புது வம்பா இருக்குது.
ஆமாங்க. இத பாருங்க, என்னை கட்டிரிஞ்சு ஒரு முத்தமாச்சு கொடுங்க.
என்னதான் என்னதான் சொல்ல வர்றீங்க? உங்களை கட்டியணைத்தா காதலிக்கு மறுக்கக்கூடிய நான் உன்னை கட்டியணைத்து முத்தம் கொடுப்பதா?
முத்தம் கொடுக்கணுங்க. ஆமா. ஆமாங்க.
என்னுடைய மனதால் ஒரு பெண்ணை நினைத்தேன். அந்த பெண்ணை மட்டும் தான் தொட்டாலும் தவிர உன்னை மாதிரி பொண்ணை தொட மாட்டேன்.
ஏங்க, ஓ மனசுல போன நானா இருக்க கூடாதா?
இந்நாட்டு இளவரசி என்று இதுவரையிலும் மரியாதை கொடுத்து பேசிக் கொண்டிருந்தேன்.
ஐயோ
மரியாதை நிமித்தமா நான் சொன்ன வச்சுக்கா, வாடி போடின்னு மரியாதை இல்லாத பேசுவேன் நான்.
இல்லை என்றால் என்னங்க அதுதாங்க எனக்கு தேவையே.
ஏய் என்னடியா என்னதா?
எனக்கு வாங்க போங்க சொல்லாதீங்க, வாடி போடி சொல்லுங்க.
ஆ வாடி போடினா இது கூட ரொம்ப தப்பாகுது இது.
ஆமாங்க, அதுதாங்க செல்லமா வாடி போடின்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
அப்பதான் மனசுக்கு இன்பமா இருக்கும்.
அதுக்கு நான் உன்னை வாடி போடினே கூப்பிடல, வாங்க போங்கன்னே கூப்பிடுறேன். எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, நீ போடி வாடா.
என்னங்க முத்தம் கொடுக்கதான் சொன்னேன், ஆனா எந்த இடத்துல சொல்லையே, என் கண்ணத்துல இல்லைங்க, என் உதட்டு தரணும்.
ஆ ஆ
உன் உதடு என் உதடு ஒன்னா வச்சு எனக்காக ஒரே முத்தம், லிப்ட் லிப்ட் கிஸ்.
அடி பாவி, இந்நாட்டு பெண்களை பெற்றவர்கள் படிக்க வேண்டும் என்று கல்லூரிக்கு அனுப்புகிறார்கள். கல்லூரிக்கு போற இடத்துல படிச்சுட்டு வரேன்னு அந்த மாதிரி பாடத்தையா படிச்சுட்டு வர ஸ்கூல்ல இதே ஆட்டம்.
ஏங்க
ஆ ஆ ஆ
ஏம்பா உன்னால முடியும்னு சொல்றேன். வெள்ளை வேஷம் விட்டு போற நேரம்.
தயவு செய்து சொல்றேன், அவர்கிட்ட என்னால பண்ணிக்க என்ன?
என்னங்க நீங்க ஆம்பளை தானே?
ஆமா.
ஆம்பளை தாங்க.
ஏய்,
ஒரு பொண்ணு வந்து உன்னை வரமறிச்சு உன்னை காதலிக்கிற, என்னை கட்டி ஒரு முத்தம் கொடுக்க கேட்கிறனே, நீ ஒரு ஆம்பளை இருந்தா என்னை கட்டி ஒரு முத்தம் கொடுத்திருப்பீங்க.
உன்னை கட்டியணைத்து முத்தம் கொடுத்தால் தான் நான் ஆண்பலன் நிரூபிக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது.
ஏங்க
அப்பேற்பட்ட ஆடவன் நான் இல்லை. மரியாதையாக சொல்கிறேன், நீ வந்த வழி வேறு, நான் செல்லக்கூடிய வழி வேறு. உனக்கும் எனக்கும் நீ வைக்கிறதா மரியாதையா போய் காதலிக்க முடியாது, முடியாது.
இந்த பாருங்க, காதலிக்க முடியாதா? முத்தம் கொடுக்க முடியாதா? நீங்க என்ன காதலிக்கிறா இந்த இடத்துக்கு போக முடியாது. எப்படி தெரியுமா?